பிக் பாஸ்ல நான் கேப்டன் ஆகணும் அப்படின்னு தவம் இருந்துட்டு நிக்சன் கேப்டன் ஆனாரு. ஆனா அவரோட கேப்டன்சி பதவி ஊசலாடிடுச்சு. அவர் எந்த மாதிரி வந்து கேப்டன்சி பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி கமல் சார் வந்து இன்னைக்கு எல்லாத்துக்கிட்டையும் கேட்கிறாரு. நாமினேஷன் இந்த வாரம் ஓப்பனா தான் நடந்துச்சு, நீங்க எல்லாருமே பிளான் பண்ணி பண்ண மாதிரி இருந்துச்சு, அதை பத்தி உங்க கருத்துக்களை சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்கிறாரு. அடுத்ததா விஷ்ணு அர்ச்சனா சண்டையை பத்தியும் விதிமீறல்களை பத்தியும் வந்து பேசுறாரு. போன வாரமே நான் சொல்லியிருந்தேன் விதிமீறல் வந்து தப்பு, அதை யாருமே செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். இந்த வாரம் எல்லாருமே கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கீங்க, ஆனா அர்ச்சனாவும் மாயாவும் மட்டும் கையில கட்டியிருக்கிற ரோப்பை எதுக்காக கழட்டுனீங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே வந்து பயங்கரமா திட்டிட்டு இருக்காரு. வாரம் வாரம் மணியை வந்து நாமினேட் பண்ணிடுறாங்க, மக்கள் வந்து மணியை சேவ் பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்டா மணியை வந்து சேவ் பண்ணிடுறாரு. அடுத்ததா வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து அனன்யாவையும் மக்கள் சேவ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி அனன்யாவையும் வந்து உட்கார வச்சிடுறாரு. இந்த வாரம் எலிமினேஷன்ல பாத்தீங்கன்னா சரவண விக்ரம் போவாங்க, பூர்ணிமா போவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அதிரடியா இந்த வாரம் ஜோவிகா எலிமினேட் ஆகுறாங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.